இங்கே எதுக்கு வந்துருக்கோம் இப்போ?
ஆம், ராஜேஷ் ஃப்ரெண்டு சுந்தர பார்க்கணும், பார்த்து கொஞ்சம் பேசணும்.
அவங்ககிட்ட என்ன பேச போகிற?
ராஜேஷை நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு வர வைக்கணும். வருவானான்னு தெரியல, ஒரு முயற்சி தான்.
ஏதோ பிளான் வச்சுட்டுருக்கிற, என்னமோ யோசிக்கிற, என்ன?
ராஜேஷை நினைச்சு மாமா ஒவ்வொரு நிமிஷமும் அழுதுட்டு இருக்காரு. என்னைக்கு எப்படியோ மாமாவை சமாதானப்படுத்தியாச்சு. ஆனா எப்பவும் முடியாதுல்ல. ரொம்ப பயமா இருக்கு சந்தோஷ். வயசானவரு எவ்வளவுதான் தாங்குவாரு. எப்படியே போனா ரொம்ப தப்பாயிடும். அப்புறம் இழந்துட்டு அழுது ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஆமாம், நான் துபாய் போகிறேன்னு சொன்ன உடனே அப்பா கோயிலில் போய் உட்காந்து ஒரு மாதிரி ஆகி, ஐயோ நினச்சாலே பயமாக இருக்குது. அதாவது ராஜேஷை ரொம்ப மிஸ் பண்ணுறாரு போல இருக்குது. அவருக்கு ராஜேஷ்னா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆனால் என்ன பண்ணுறதான்னு தெரியலையே. சரி, இவனை பார்த்து என்ன ஆக போகுது?
ராஜேஷ டெய்லி ஆஃபீஸ்க்கு வர சொல்லணும். நம்ம கம்பெனில அவனும் ஒன் ஆஃப் the partner தானே. எதுக்கு யூகே போய் எம்பிஏ முடிச்சான், வீட்டுல சும்மா இருக்கவா?
அப்போ ஆஃபீஸுக்கு வந்தானா தினம் அவன் அப்பாவை பார்ப்பான், அப்பா அப்பாவும் பேசுவார், அப்படிதானே?
ஆமா, அதான் பிளான்.
பிளான் நல்லா இருக்கு, இவன் ஒத்துக்கணுமே.
முயற்சி பண்ணி பாப்போம். அதுக்காக தான் நான் சுந்தர இப்ப வர சொன்னேன்.
வந்துட்டான்.
அண்ணா வீட்டுக்கு வந்துடலாம்ல, ஏன் இப்படி தெருவில் நிற்கிறீங்க?
ஆ, that's okay, no problem.
இல்ல சுந்தர், வீட்டுக்கு வந்தா சரியா பேச முடியாது, அதான்.
ம்,
சொல்லுங்க அண்ணி.
சுந்தர், மாமா நாளையில இருந்து ராஜேஷ் ஆபீஸ்க்கு வர சொல்லிருக்காரு. கண்டிப்பா வரணுமா. அவன் எங்க வேணாலும் இருக்கட்டும், அது அவனோட இஷ்டம். ஆனா நாள் தவறாம ஆபீஸ்க்கு வரணும்னு சொல்லிட்டாரு.
நீ ராஜேஷை பார்த்து அப்பா சொன்னாருன்னு அவன் ஆஃபீஸுக்கு வர சொல்லு.
சரிங்கண்ணா.
சுந்தர், இது மாமாவோட ஆர்டர்.
அண்ணி
ராஜேஷ் அவரை மதிக்கிறது உண்மைன்னா கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு வரணும்.
சொல்லிடுங்க அண்ணி.
ஹே, நீ இங்க என்ன பண்ற? பிளசன்ட் சர்ப்ரைஸா இருக்கு. என்ன என்ன கோவம்?
இல்ல, மூணு வருஷமா நாமளும் காதலிக்கிறோம்ல, ஒரு நாளாவது இப்படி ஃபீல் பண்ணி நீ I love யூன்னு சொல்லியிருக்கியா?
ஆமா. அடச்சே, இவ்வளோதானா? என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். சொல்லிட்டா போச்சு. I love.
ஐயோ, என்ன கத்துறது? நான் சும்மா தான் சொன்னேன், எல்லாரும் பாக்குறாங்க, சும்மா இருங்க.
அத பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. யார் வேணா பார்க்கட்டும். எனக்கு லவ் மூடு வந்துருச்சு, நான் சொல்லத்தான் போறேன். I love.
கதிர் கதிர், ஐயோ
கதிர் சார் காதலி, இவங்கள பார்த்தத உடனே வினிதாட்ட சொல்லணுமே.
வீட்டு மாடியில் ஒரு போர்ஷன் ஒன்று காலியாக இருக்குது. ராஜேஷும் மாலதியும் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கலாமா அண்ணி?
வேண்டாம் சுந்தர், அவங்க அங்கேயே இருக்கட்டும். அது ராஜேஷ்க்கு தண்டனை இல்ல, மாலதிக்கு தண்டனை. சுந்தர், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு இந்த விஷயத்த சொல்லிடு.
கண்டிப்பாக சொல்லிடுறேன் அண்ணி.
சரி.
கிளம்புறேன் அண்ணி.
ம்,
கிளம்புறேண்ணா.
சரிடா,
thank you, bye. Santhosh போலாம்.
போலாமா?
ம்.
கார் இவ்வளோ ஸ்பீடா போயிடுச்சே, கண்டுபிடிச்சும் விவரத்தை தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சே. ம், எப்படியோ கதிர் சார் காதலி Chennai யில தான் இருக்காங்க போல இருக்கு. இந்த விவரத்தை உடனே வினிதா கிட்ட சொல்லி ஆகணும். ம்,
ஆ ஹலோ சொல்லுங்கண்ணா.
கதிர் சார் காதலிய இப்பதான் நான் பார்த்தேன்.
எங்கண்ணா, எங்க பாத்தீங்க?
இங்கதான், Chennai யில தான் இருக்காங்க. இப்பதான் பார்த்தேன். எல்லா விவரத்தையும் நேர்ல வந்து சொல்றேன்.
ஆ ஆ எஸ்.
ஏ என்ன கதவு திறந்துருக்கு, லைட்லாம் எரியுது,
அத்தை எங்க இருக்காங்க?
மறந்து போய் தூங்கிட்டாங்களா?
ம்
கிச்சன் லைட் எரியுது பாரு.
ம் சந்தோஷ், நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க. ம். அத்தை, அத்தை, என்ன எங்க படுத்திருக்கீங்க? ஆ அத்தை, அத்தை இங்க பாருங்க. இப்பதான் நீங்க தைரியமா இருக்கணும்.
இல்லடா, பாவம் என் புள்ள, அவன் பசி தாங்கவே மாட்டான். அவன் வீட்டுக்குள்ள நுழையும் போதே அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு கத்திட்டே வருவான். இப்ப எத்தனை நாளா பட்னி கிடக்குறானோ தெரியல. ரோட்டு கடையெல்லாம் சாப்பிடுறானா, அதுவும் நேரத்துக்கு சாப்பிடாம.
அத்தை, ராஜேஷ்க்கு இப்போ சாப்பாடு டேஸ்டுக்கோ பசிக்கோ இல்ல ருசிக்கோ இல்ல, உயிரோடு இருக்கிறதுக்கு தான். எங்க சாப்பிட்டா என்ன அத்தை, தப்பு இல்ல. அவன் பட்டினி கிடக்கிறதும் பசியோடு இருக்கிறதும் அவனுக்கு இப்ப தேவைப்படுது. அந்த வலிதான் அவனை வைராக்கியம் உள்ளவனா மாத்தும்.
எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் எப்படிடா நிம்மதியா இருக்க முடியும்?
அத்தை, கஷ்டம்தான். ஆனா ராஜேஷ் தைரியமா ஒரு முடிவோட இருக்கானே. ராஜேஷோட தைரியமும் நம்பிக்கையும் நமக்கு இல்லைன்னா எப்படி அத்தை? நாம தைரியமா இருக்கணும், இருந்துதான் ஆகணும்.
சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மான்னு என்ன கூப்பிட்டுட்டே இருப்பான். இப்போ இப்ப என் புள்ள குரல கூட என்னால கேட்க முடியல. எனக்கு ஏண்டா இருக்கும்னு இருக்கு, செத்து போயிடலாம் போல இருக்குடா.
அத்தை, என்ன பேசுறீங்க நீங்க? போங்க, போய் செத்து போங்க. இப்போ அவனுக்கு இருக்கிற கவலையெல்லாம் பத்தாதுல்ல, நீங்களும் செத்து அவனையும் கொன்னுடுங்க. போங்க, போய் சாவுங்க.
என்னை என்னடா பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் அவன் நிக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு அவன் ஞாபகமாவே இருக்குடா. சமைக்கும் போது கூட உப்பு அள்ளி கொட்டிடுறேன், இல்லைன்னா சுத்தமா உப்பே போட மறந்துடுறேன்டா. என் புள்ள என் கைக்குள்ளேயே இருந்தான். இப்போ இப்ப திடீர்னு எங்கேயோ அனாத மாதிரி அவன ஒரு குடிசையில விட்டுட்டு நான் இவ்ளோ பெரிய வீட்டுல என்னால முடியலடா, என்னால முடியல.
அத்தை, அத்தை, இப்ப கூட ராஜேஷ் ஃப்ரெண்ட போய் பார்த்துட்டு தான் வரோம். ராஜேஷ சமாதானம் பண்ணி ஆபீஸ்க்கு டெய்லி வர வச்சிருவோம். நீங்க டெய்லியும் ஆபீஸ்ல போய் பார்க்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். ஓகேவா?
பாரதி, நிஜமாவா சொல்ற? இல்ல எனக்காக சொல்றியா?
அத்தை, மாமா உங்களை விட மோசமா இருக்காரு. அவருக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த ஏற்பாடு. நீங்க முதல்ல சாப்பிடுங்க. ம்,
ஏண்டா இதுக்கெல்லாம் என் புள்ள ஒத்துக்குவானா? ஆமா, சுந்தர் என்ன சொன்னா? ராஜேஷ் ஒத்துக்கிட்டானாமா?
நீங்க அழாம சாப்பிட்டா நிச்சயமா ராஜேஷ் ஒத்துப்பான். இருங்க.
அத்தை சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ஏன் பாரதி, கண்டிப்பா ராஜேஷ் வந்துருவான்ல?
அத்தை கண்டிப்பா வந்துருவான் அத்தை, நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க. ம்.
ஏன் பாரதி, ஒருவேளை ராஜேஷ் வராம போயிட்டா?
எப்படி அத்தை வராம போவான்? அப்படி வராம போயிட்டா சந்தோஷ் விட்டுருவாரா? அவன் தலையிலேயே நாளை வச்சு ஆபீஸ்க்கு எடுத்துட்டு வந்துட மாட்டாரு. ம், நீங்க கவலைப்படாம சாப்பிடுங்க. ம்.
என்னடி எட்டு மணிக்கெல்லாம் தூக்கம் வருதுன்னு அழுவ? மணி பத்தரை ஆயிடுச்சு, வலாத்திட்டு இருக்க, தூக்கம் வரலையா?
வரல.
இல்லையே, என்னமோ இருக்கு. என்னடி என்ன மேட்ரு?
ஒன்றும் இல்லம்மா.
அப்ப போய் தூங்கு.
அது ஆர்டிஸ்ட் இல்லம்மா.
தூங்குன்னு சொல்றேன்ல.
அம்மா,
ஆ என்ன?
உங்களுக்கு ஆர்டிஸ்ட் செல்வமணி தெரியும்ல?
செல்வமணியா?
அதாம்மா, நான் சைல்டு ஆர்டிஸ்டா இருக்கும்போது நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாரே, திருநெல்வேலிக்கார அண்ணன்.
ஓ ஆமா, செல்வமணி எங்கடி இருக்காரு? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்பெல்லாம் அவர் நடிக்கிறதே இல்லையா? எந்த படத்துலயும் அவரை பார்க்கவே முடியறதில்ல.
இல்ல மாமி, அவரு ஊரோட போய் செட்டில் ஆயிருந்தாராம். நான் இப்பதான் டூ டேஸ் முன்னாடி பார்த்தேன். பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு. என்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டாரு, தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வருவாரு, அதான் தூங்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கொஞ்சம்னா எவ்வளோடி கேட்டாரு?
ஆம், கொஞ்சம் தாமா, பயப்படாதீங்க
அதான் எவ்வளோன்னு சொல்லு. நாம ஒன்னும் பரம்பரை பணக்காரங்க இல்ல, ஏதோ கடவுள் புண்ணியத்துல இப்ப பரவாயில்லாம இருக்கோம். அதுக்காக அள்ளி கொடுக்க முடியுமா?
அம்மா. ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ், வெறும் ஆயிரம் ரூபாய் தான்.
செல்வமணி அண்ணன் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்காரு, அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா?
நிஜமாவே ஆயிரம் தானே?
ஆமா மம்மி.
ம், சரி கொடுக்கலாம்.
ஆம், மம்மி, செல்வமணி அண்ணன் வந்துட்டாங்க. வாங்கண்ணே.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா. என்ன செல்வமணி, எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
ம்.
என்னப்பா இப்படி ஆயிட்ட? ஆளே அடையாளம் தெரியல. சரி வா வாப்பா.
ஆ
என்னப்பா ஊர்லயே போய் செட்டில் ஆயிட்டியாமே?
என்ன பண்றதுமா, குடும்ப பொறுப்பு ஏத்துக்க வேண்டியதா போச்சு. குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு திரும்பவும் நடிக்க வந்துட்டேன்.
சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ம்.
ஆ மம்மி, பணம் கொண்டு வாங்க.
ம்,
ஆ, அண்ணா நீங்க உட்காருங்க, வாங்க.
ஆ.
ஆம், ஆம், அண்ணா, ஆ, அம்மா தௌசண்ட் ருபீஸ் கேஷ் கொடுப்பாங்க, வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோங்க.
ஏம்மா பணம் எதுக்கு?
ஆம், இந்த நேரத்தில் எதுக்கு வரீங்கன்னு கேட்டாங்க, அதான் கொஞ்சம் கஷ்டம், பணம் கேட்டீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆம், அண்ணா சரி, என்னாச்சு, எங்க பார்த்தீங்க? கன்ஃபார்மா அவங்க தான் உங்களுக்கு தெரியுமா?
ஆமாமா, அவங்களே தான். கண்டிப்பா எனக்கு தெரியும். என்ன பேசதான் முடியல, கார் கிளம்பிடுச்சு.
ஆம், அண்ணே கார் நம்பர் சொல்லுங்களேன், அட்ரஸ் கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயையோ, இந்த ஐடியா எனக்கு தோணாம போயிடுச்சே. அவசரத்துல பார்க்காம விட்டுட்டேன். ஆனா ஒண்ணு, Chennai யில என் ஏரியால தான் இருக்காங்க. கவலையே படாதம்மா, கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுறேன்.
சரிண்ணே, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருங்க ப்ளீஸ்.
ம்.
அண்ணே, நிறைய சின்ன பட்ஜெட் படங்கள் இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு சூப்பர் கேரக்டர் வாங்கி தரேன்.
இந்தப்பா, இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாயா?
அண்ணா, அம்மா கொடுக்குறாங்களா, வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோங்க.
ஆ, ரொம்ப தேங்க்ஸ்மா.
இருக்கட்டும்பா, நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்க. வினிதா, நீ பேசிட்டு போய் படன்னா. செல்வம், அடிக்கடி வீட்டுக்கு வந்து போப்பா.
சரிங்கம்மா.
அண்ணே, என்னோட லைஃபே உங்க கையில தான் இருக்கு. எப்படியாச்சும் கதிர் சாரோட முன்னாள் காதலிய கண்டுபிடிச்சே ஆகணும்.
என்கிட்ட சொல்லிட்டல்ல, நீ கவலையை விடு வினிதா. அந்த பொண்ணோட ஊரு பேரு என்ன ஏதுங்கிறத நான் ஆல் டீட்டெயில்ஸோட வர்றேன். ஓகேவா?
ஆ ஆ ஆ ஓகேண்ணே.
ஆ, வரேன்.
ஆ அண்ணே, உங் உங்களுக்கு உங்களுக்கு பணம் எவ்வளோ நாளும் கேளுங்க, நான் தரேன். ஆ, அம்மாக்கு தெரியாம நான் நிறைய பணம் வச்சிருக்கேன்.
அப்படியாம்மா? ஆ, சரி, ஓகேம்மா, நான் வரேன்.
ஆ ஆ அண்ணனா ஒரு நிமிஷம், அவங்க எப்படி இருப்பாங்க?
எப்படின்னா நல்ல ஹைட்டு, கலரு, பார்க்க லட்சணமாக இருப்பாங்க.
ம் ம் ஓ அப்படியா?
சரிம்மா, நான் வரேன்.
ஆ சரிண்ணே.
அண்ணனே ஒரு நிமிஷம், சொன்னதை மறந்துடாதீங்க.
கவலையே படாத வினிதா, கண்டிப்பா செய்யறேன். ஓகே வரேன்.
Thanks அண்ணன், பை பை.
ம். என்னது இது, இந்த நேரத்தில் ஃபோனு? ஷோ. ம், யார் நம்பர் இது? ஹலோ
ஹலோ, எப்படி இருக்கீங்க? யாருன்னு தெரியலல? நான் தான் உங்க வீட்டுக்காரரோட காதலி வினிதா பேசுறேன்.
ஏ, எதுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
கோவப்படாதீங்கக்கா, பொம்மலாட்ட படத்துல உங்க ஹஸ்பண்டோட காதலின்னு சொல்ல வந்தேன்.
போனை வைக்கிறியா?
போனை கட் பண்ணிடாதீங்க, நான் காரணத்தோட தான் கால் பண்ணிருக்கேன். காரணம் இல்லாமலா ஃபோன் பண்ணுவேன்? காரணம் இருக்கு. என்னக்கா சத்தத்தையே காணோம்?
என்னன்னு சொல்லு.
ம், அன்னைக்கு சொன்னனே ஞாபகம் இருக்கா? கதிர் சாரோட முன்னாள் காதலிய கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்ன மாதிரியே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.